ஒருவர் உட்கார்ந்து சாப்பிடும் போது பக்கத்து குழந்தைகள் உட்கார்ந்து சாப்பிடுற அந்த காட்சி அந்த ஃபோட்டோ நம்முடைய முதல்வர் தான் இந்த காலை உணவு திட்டத்தை துவங்கி போது இந்த குழந்தைகள் பக்கத்தில் உட்கார வைத்து ஊட்டி விட்டு அந்த காலை உணவு திட்டத்தை திறந்து இந்த போட்டோ பார்த்துருக்கணும் அதே போல் வந்து கிட்ட போய் பார்க்கும்போது லண்டன் மேயர் லார்ட் ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லி அந்த காலை உணவு திட்டத்தை லண்டன் மாநகரத்து மேயர் துவக்கி வைத்த அந்த காட்சியை அங்கே பாஸ்க்கு